மொத்தம் எல்லாருக்கும் இது அனாரமா செய்யறது நீங்க பாத்துக்கணும் ஆ ஏன் இவ்வளவு பொறுமையா இருக்கேன் நமக்கு இது பத்தாவது பத்துல ஒன்னா நூத்துல ஒன்னா இருக்கலாம் இவங்களுக்கு இது முதல் மேடம் எல்லாரையும் கூப்பிட்டு கௌரிக்கும் போது நான் பொறுமை உட்காந்துருக்கல ஏன் இது அவங்க சந்தோஷம் அவங்க கொண்டாடுறாங்க கஷ்டப்பட்டு படம் எடுத்து கொண்டு வந்து வந்திருக்காங்க ஹஸ்ட்ரீட்லேருந்து சீல் போட்டா ஃபோட்டில் இருந்து எல்லாத்துக்கும் கூட சாவு சால கூட்ட ஒரு சந்தோஷப்படுத்துறாரு நான் பொறுமையா இருந்தே சீக்கிரம் நான் சொன்னா நான் இங்கே ஈஸியாக போகணும் ஒன் ஆகும் ஏன் பொறுமையா இருக்கேன் அது மதிக்கிறேன் இல்லை இதுக்கப்புறம் அப்படி யாராவது சொன்னால் நேரம் இங்கே வாங்க உங்கள் மூஞ்ச கட்டணா நான் நான் வெளிச்சிருந்து பேசுகிறேன் போச்சு கிண்ட தப்புல சார் விளாட உங்களுக்கு ஆ சார் ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு பிஆர்ஓ எல்லாரும் அசூல் பண்ணி கொண்டு வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்த எவ்வளோ பிரச்சனை தெரியுமா உங்களுக்கு ஒரு விஎபி எவ்வளோ கூப்பிட்றாங்க தெரியுமா உங்களுக்கு

ஐஏஎஸ் கண்ணம்மா மேடை இசை வெளியீட்டு விழா அப்படிங்கிறத விட நம்ம பிஆர்ஓ விஜய் ஒரு அரங்கேற்று மேடையாக அவனுக்கு பால் ஆமாம் ஆமாம் அவர் முதல் முதலாக ஒரு பிஆர்ஓ பன்னி படத்தில் நான் வந்து பங்கு வருது நான் வந்து இப்போ சந்தோஷமாக நினைக்கிறேன் வரலாற்று ஆமாம் அப்புறம் இந்த படத்துக்கு என் முரளி தான் கூப்பிட்டாப்பில் சார் இந்த படம் சார் ஐஏஎஸ் கண்ணம்மன படம் நீங்கள் வரணுன்ட்டு நான் ரெண்டு நாள் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கேன் இது மூணா நாள் மூணாவது நான் இப்போ வள்ளேட்டை முதல்ல இப்போ தொடர்ந்து இருக்குது இன்னொன்று டிப்சி நிறையா மீட்டிங் இருக்குது மேதினாத்தோட வேலையை நடந்துகிட்டு இருக்குது அது ஒரு போயிட்டுருக்கு இப்போ செல்லுன்னு சார் கூச்சுக்கு போகிறோம் அப்படின்ட்டு நான் இதை விட முட்டுவோம் சின்ன வச்சுன்னா கேஷ் வந்துடுது நான் அப்புறம் திருப்பியும் அவர் விடலை இல்லை சார் நீங்கள் தான் வேணுங்கிறாங்க ரொம்ப தான் கேட்குறாங்க சார் சரி ஓகே அப்படின்னு பேர பேரரசு எவ்வளோ அன்பாக கூப்பிட்றாங்கன்னு என்ன நினச்சேன் அப்போ தான் தெரிஞ்சது நம்ம ராஜசோழன் வந்து ஒரு ஈக்குவச்சி தான் கூப்பிட்டுருக்காரு நம்ம டஸ்ட் அஸ்ட் சேர ட்ரை பண்ணோமே நம்மளை சேர்த்துக்கலையே நம்ம ஒரு படம் எடுத்து அதை முடித்து அவரே கூப்பிட்டு உட்கார வைக்கணும் அப்படின்னு உள்ள ஒரு திட்டம் தான் பெரிய திட்டம் தான் அது அது இப்போ ஒரு பேசுனா தெரிஞ்சது ஆமாம் நான் அவாய்ட் பண்ண சார் என்ன உங்களை சந்திக்கிட்ட இருந்திருக்கோம் ஆமாம் ஆனால் நான் ஒன்று ஒரு புரிஞ்சுக்கங்க இண்டஸ்ட்ரியை சேர்ந்து அஸ்டண்ட்டாக இருந்து படம் முன்னாள் லேட்டாயிருக்க இப்போ என் சீக்கிரம் வந்துட்டீங்க நீங்கள் ஏன்னா யாரும் சேர்த்துக்கல்கிறோம் வெறி வரும் ஏன்னா என்னையே சேர்த்துக்கல நீங்கள் என்னைய உள்ளே விடலை வந்து காட்டலாம் பார் எவனுக்கு ஒரு வெறி வருதோ அவன் சீக்கிரம் டேரக்டர் ஆகிருப்பான் எவனுக்கு ஒரு ஒரி வருதோ உக்காண்ட்டே இருப்பான் உங்களுக்கு அந்த வெறி வந்ததுனால நீங்கள் வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டீங்க ஓகே இப்போத்தான் நான் ஏன் வந்துங்கிற விளக்கம் எனக்கே தெரிஞ்சு காரணம் தெரிஞ்சு போச்சு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஆமாம் டிஆர் ஆச்சதுக்கப்புறம் கதை கதை வாசனம் பாடல்கள் டைரக்ஷன் தயாரிப்பு நடிப்பு எல்லாம் அடுத்த டிஆர் தான் நீங்கள் ஆமாம் பிஆர் ஓல விட்டு அதனால் ஒரு நாங்கள் விட மாட்டோம்ல விஜயமுரிய விட மாட்டார் ஜான் நல்லா பேசுனார் நிறைய விஷயங்கள் லைஃப்பில் ரொம்ப அடிபட்டுருக்காரு ரொம்ப மிதிப்பட்டுருக்காரு ஆமாம் வாழ்க்கையில் அந்த மாதிரி வந்தவங்களும் அந்த மாதிரி பேச முடியும் அவனு சொன்னார் நல்லா நமக்கு பின்னாடி குறை பேசுகிறவங்கள கண்டு அப்படின்ட்டு முன்னாடி குறை பேசுறவங்களும் மதிக்கணும் என்ன இல்லைங்களா இது இதை மாதிரி சொல்ல யாரும் ஒருத்தர் இருக்காங்க மொத்தமாக அவங்க பாசிக்க முடியாது நண்பர்கள் கூட்டம் அதிகம் இங்கே அதே மாதிரி எப்படி பின்னாடி யார் குறை சொல்கிறாங்களோ அதை எப்படி மைண்டில் ஏற்றக்கூடாதோ அதே மாதிரி நம்ம முன்னாடி நம்மளுக்கு போன் தெல்றாங்கல்ல அது மைண்டில் ஏற்றவே கூடாது பின்னாடி குறை சொல்லும் மோசம் யாருன்னா நம்ம போழுந்து ஏற்றி விட்டுருவோம் நம்ம உண்மையை நம்ம வச்சுக்கலாம் முடிச்சு லைஃப் ஆமாம் புகழ்றதே நாளைக்கு முக்கால் வருவான் அதனால் எங்கேயே ஒருத்தன் அதிகமாக போல்றானோ அதை இவன் போல்றது கரெக்டாக அப்படின்னு யோசிக்கணும் கரெக்டாக தான் ஓகே பரவாயில்ல இவன் நம்ம தகுதிக்கு மீறி புகழானோ நம்மளை வேறு எங்கேயத்துக்கு வைக்கிறானோ அப்படிங்கும்போது அப்பா அவங்கட்டு உருசாக இருக்கும் இடம் ஊர்றதைக்குதான் நம்மளை எவ்வளோ நம்ம தகுதிக்கு மீறி பேசுகிறாங்களோ அவங்களும் கொஞ்சம் விலகி இருக்கணும் அவங்கள விலைக்கு வைக்கணும் நம்ம விலகி இருக்கணும் அதுதான் சான்ஸ் சார் சொன்ன நல்ல நிறைய விஷயங்கள எனக்கே ஒரு ஆமாம்ல அப்படின்னு சொல்லி தோணுச்சு அப்புறம் குட்டி மருசா வந்து கதை தான் யோசிக்க வரோம் நாங்கள் படத்துக்கு ரூம் போட்டு கூட வரமாட்டேங்கிறது வர இப்போ கோர்ட்டில் போய் ஜட்ஜையும் முறக்கிற அளவுக்கு ஒரு விஷயத்தை வைக்கிறாரு நிறைய சமாச்சாரம் இருக்கு புரியலையா நான் சொல்கிறேன் இது வந்து நல்லவங்களுக்கு புரியாது என்ன ஒழுங்காக வாழ்கிறாங்கல்ல அவங்களுக்குலாம் புரியாது ஆமாம் அது கொஞ்சம் இந்த பெண் பித்தர்களுக்குப்பாங்களே அவங்க அவங்க தான் கதை கதையை உருவாக்குவாங்க அவங்களுக்கு புரியுது அதே மாதிரி அவர் விஜயமுரி சார் வந்து தூக்காளி ஏதோ கூப்பிட்டாங்கிட்ட வீட்டில் தப்பான் வச்சுக்க போகிறாங்க நல்ல வேலை ஆக அங்கேயும் தப்பான வச்சுக்க மாட்டாங்க நீங்கள் ஜெயந்தி மேடத்த நீங்கள் கதாநாயகி நடிக்கணும் சுற்றிக்குல அந்த வீடியோ பார்ப்பாங்க அங்கேருந்த போட்பாங்க நான் ஒவ்வொருத்தரும் பேசும்போது நான் வந்து பக்கத்தில் நான் பேர் கேட்டுக்கிறேன் உங்க பேர் என்ன அவங்க பேர் என்னன்ட்டு ஆனால் அவரு மனப்படம் வச்சுருக்காரு சார் ஜெயந்திங்கிறாரு காயத்திரிங்கிறாரு கோமல் சர்மாங்கிறார் ஜெயந்தி சத்ய சத்தியாக கட் பண்ணி கடைசி அவர் ஜெயந்தின்னு பண்ணியிருக்காரு ஜெயந்தி தான் இங்கே வந்து மற்ற கேமரா தெரியாது தெரியாது இங்க தெரியாது அப்புறம் குட்டி அதை வராது நான் சார் சீக்கிரமே அவர் கவிதைக்கிட்டிக்கு கதை கிட்ட ஒரு புக்கை போடுங்க சார் நாங்கள் படிச்சது தெளிவாகிக்கலாம் ஐஏஎஸ் கண்ணம்மா கண்ணம்மாங்கிறதே தமிழ்நாட்டில் ஒரு பிரியமான பெயர் கண்ணம்மா அது வந்து பாரதியார் ஒரு கண்ண புதுமை பெண் அது அந்த பெண்ணுக்கு உருவம் இல்லை ஒரு ஒரு கண்ணம்மா கண்ணமான ஒரு கற்பனை பெண்ணு தான் இருக்கு அவருடைய கற்பனைக்கு தான் அந்த கண்ணம்மாங்கிற பேருக்கு உருவம் இல்லை உருவம் இல்லையே தவிர அந்த கற்பனை கண்ணம்மாவுக்கு தமிழ்நாட்டில் நிறைய பேர் உருவம் கொடுத்துருக்காங்க யாரெல்லாம் டாக்டர் ஆனாங்களோ அவங்கெல்லாம் கண்ணம்மா தான் யாராலாம் ஐஏஎஸ் ஆனாங்களோ அவங்கெல்லாம் கண்ணம்மா தான் யாராலாம் போலீஸ் அதிகாரி ஆனாங்களோ அவங்கெல்லாம் கண்ணம்மா தான் யாரெல்லாம் ஒரு எழுத்தாளர் ஆனாங்களோ அவங்களாம் கண்ணம்மா தான் இங்கே முன்னேறின எல்லா பெண்களுமே கண்ணம்மா தான் இந்த ஐஏஎஸ் கண்ணம்மா அதுவும் பாரதாரியன் கண்ணம்மா தான் நாட்டில் வீரமங்க வேலுணாச்சியார் முதல் தரப்பில் இப்படி குயிலி அஞ்சலியம்மா இப்படி நிறைய நிறைய பேருக்கு அப்பையே முன்னாடியே ஆரம்பிச்சிருக்காங்க கண்ணம் ஆயிரம் கண்ண மக்களை சொன்னாங்களே லிஸ்ட்டு போட்டார்ல ஐஏஎஸ்ல ரெண்டாயிரம் கண்ணம்மா டார்கில் ஐயாயிரம் கண்ணம்மா இருக்க நிறையா இருக்கும் நிறைய கண்ணம் மக்கள் நம்ம உருவாக்கிட்டோம் ஒன்று நம்ம வந்து நம்ம பெண்கள் முன்னேறலன்ட்டு நம்ம வந்து நான் குறைப்படக்கூடாது நிறைய முன்னேறோம் நான் காலேஜ் படிக்கும்போது மொத்தம் இருபத்தஞ்சி பேர் அது கிளாஸில் இருபது பேர் பசங்க இருப்பாங்க அஞ்சு பேர் பொண்ணு இருக்கும் ஆரம்பிச்சிட்டாங்க பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு வீட்டில் எங்க யார்கிட்ட இங்க நான் பேசுனேன் அங்கே கேட்டுருச்சு என்ன உங்களுக்கு போ வீட்டில் இருக்கு கச்சேரி இருக்கு அப்போ அஞ்சு பொருட்கள் இருப்பாங்க நான் இருபது பசங்க நம்ம யாராவது லோக் பண்ணலாம் அப்படின்னு போவாங்களே அதை ஃபிக்ஸ் பண்ணிப்பான் இது ஏன் ஆளு ஒரு பண்ண நாலு அஞ்சு பேர் பிக்ஸ் பண்ணிடுவாங்களே நமக்கு உண்மை இருக்காது ஏன்னா என் ஃப்ரெண்ட் ஆளுன்னு சொல்லிட்டான் ஃப்ரெண்ட் ஆளுன்னு சொல்லிட்டான் அப்போல்லாம் அஞ்சு பேர் தான் பெண்கள் வருவாங்க காலேஜ் இருபது பேரில் இன்னைக்கு ஆண்களை விட பெண்கள் அதிகம் காலேஜ் படிக்கிறாங்க பெண் உண்டே இருக்காங்கல்ல இங்கே தன்ன மக்கள் முன்னே இருக்காங்கள இன்னொன்று இன்னைக்கு பேசுனா தம்மாவை கோமட் சர்மாவா சப் கோமல் சர்மா தானே கூட கேட்க அம்மா கோமல் சர்மா தெளிவாக பேசுகிறேன் ரொம்ப நல்லா பேசினா கேட்குறேன் ஆமாம் சூப்பர் நல்லா பேசினீங்கம்மா ஓகே சூப்பர் நான் ஒரு பெண்ணை பேசும்போது தான் அந்த இது அவனுக்கு புரியும் அவங்க படிப்பு மட்டும் இல்லை இன்னைக்கு நாடு அது உண்டாசமாக போயிட்ருக்கு இன்னைக்கு குட்டியில் அடிமையிட்டாங்க ட்ரக்ஸ்ஸு நல்லா சொன்னாங்க ஒரு நாட்டை அழிக்கணும்னா இந்த இளைய தலைமுறை அழிச்சா போதும் இளைய தலைமுறை எப்படி அழிக்கணும் சுட்டுக் கொள்ளணுமா குத்தி கொள்ளணுமா அவங்கள்ட்ட மது பழக்கத்துக்கும் கஞ்சா பழக்க பழக்கத்துக்கும் அடிமையினால போதும் நாட்டு குடிச்சு ரொம்ப இன்னைக்கு தெரியாது ஆயிடுச்சு நம்ம விழித்துக் கொள்ள வேண்டும் கண்ணமா இன்னைக்கு இன்றைக்கி நான் சொல்கிறேன் படித்து வேலைக்கு இல்லை இன்னைக்கு கண்ணாமக்கள் ஒவ்வொரு தாயும் கண்ணமாக இருக்கணும் பிள்ளை பெற்ற ஒவ்வொரு தாயும் கண்ணமாக இருக்கணும் நம்ம வந்து அரசாங்கத்தை குறை சொல்கிறது அவங்களை குறை சொல்கிறது அதெல்லாம் இல்லை நம்ம பிள்ளைகள் நம்ம கரெக்டாக வளர்க்கணும் இன்னைக்கு பெற்ற பிள்ளைகளை யார் கரெக்டாக ஒழுங்காக சுய ஒழுக்கத்துடன் வளர்க்குறாங்களோ அந்த ஒவ்வொரு தாயும் இன்னைக்கு கண்ணமாக யுத்தத்திலே இந்தியா தானே பெண்ணுக்கு பெருமை பேசுற நாடு இந்தியாவிலேயே தமிழ்நாடு தானே பெண்ணுக்கு பெருமை பேசுற நாடு அந்த பெருமை எங்க யார் சொல்லி கொடுக்குங்க பிளேஸ்குள்ள போட்டு அது தவக்குற நேரத்திலே பிளேஸ்குள்ள போட்டு நாசம் ஆக்கிறாதிய கூட வச்சுங்க அதே மாதிரியா பெண்களுக்கும் சொல்லுங்க பெண் பெண் எப்படி இருக்கணும் அவங்க ஆனோட பெருமை சொல்லுங்க அப்பனோட பெருமை சொல்லுங்க அப்ப எந்த கஷ்டப்படலாம் அப்படின்னு நீங்க பெண்களுக்கு சொல்லி கொடுக்கணும் உங்க அப்பா கூட போட்டு பெரிய விஷயம் உங்க அப்பா கூட வேற எவனும் உங்களுக்கு குடும்பம் எடுத்துக்க முடியாது சொல்லவே கூடாது என்ன தவிர உங்க அப்பா உங்க பட்டனை யாரு குடும்பம் வா நிறைய பெண்கள் தன் புருஷனை குறை சொல்லியே பெண்கிட்ட குழந்தைகிட்ட வளர்க்குறாங்க எப்படி அப்பளும் மதிக்கும் அதே மாதிரி அப்பாக்கள் குழந்தைகளிடம் அம்மா மட்டும் தரு அம்மா சமைக்க தெரியல அதுக்கு தெரியல இது தெரியல ஓ கணவன் மனைவி வந்து குழந்தைகிட்ட வந்து உங்களுக்குள்ள குறை சொல்லி பண்ணினா யாரும் மதிக்கும் அது அம்மாவை மதிக்காது அப்பாவை மதிக்காது கெட்டு குடிச்சிருப்போம் அப்போ குழந்தைய வந்து அம்மாவை அப்பா மதிக்கணும்னா அப்பா சொல்லணும் அப்பாவை மதிக்கணும்னு அம்மா சொல்லணும் நீங்கள் இந்த மதிப்பையும் மரதையும் வளர்த்துக்கா அது சார் நாலு சமூகத்தில் நல்ல குழந்தைய வளரும் ஆள்கள் மாறி மாறி போடும்போது அதுக்கு பெருத்து போகும் முதல்ல ஆனால் இன்னைக்கு நம்ம அரசாங்கம் சரியில்லை பழி ஆசிரியர் சரியில்லை அதெல்லாம் இல்லை சார் பேரண்ட்ஸ் கரெக்டாக இருந்தால் பேரண்ட்ஸ் ரொம்ப அக்கறையோட குழந்தைய வளர்த்தா குழந்தைகள் நல்லா வளரும் நம்ம வந்து ஸ்கூலுக்கு அழகாக போதும் ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டினா போதும் சோத்த போட்டால் போதும் இப்போ அதுவும் போடுறதில்ல ஆர்டர் பண்ணிடுறது வந்து இறங்கிருது சமைச்சும் போறது இப்போ இன்னைக்கு முழு காரணம் கொஞ்சம் அதனால சொல்றேன் ஒவ்வொரு அப்பனும் பாரதியார் ஒரு அம்மாவும் கண்ணம் தான் குழந்தைகள் ஆரோக்கியமான வளரும் அவர் ஃபர்ஸ்ட் படம் பண்ணிடலாம் அவர் பார்க்கும்போதே பாரதிய மாதிரி இருக்கு அப்ப எந்த அளவுக்கு அவர் அதுல ஊருப்பாரு பாரதியாரோட அந்த எண்ணத்திலையும் பாரதிய அந்த அது அதே ஊறி போனதுனால தான் அவருக்கு பாரதிய நினச்சிருக்காரு அவருக்கு பாரதிய நினைச்சு தான் அவன் உட்காந்துருக்காரு அதனால கண்ணம்மான்னு பேர் வைக்கிறார் முதல் படத்தில் நல்ல கருத்து சொல்லியிருக்கீங்க பெண் கல்வி வேண்டும் கதிராவும் சொல்லியிருக்கீங்க பார்த்துக்க சார் அதனால கண்ணம்மா பண்ண விஜய்மன் சார் ஓகேண்ணா

சொல்ல மாட்டிங்க ஆனா பண்ணியிருந்தாங்க பிரிண்ட்ஸு வந்து அந்த ஒவ்வொரு அதனால சொன்னால் யாரும் சொன்னாங்க ஒவ்வொரு கால இடத்துலையும் அது தகுந்த மாதிரி நடிப்போம் அந்த டோபியாக இருக்கும்போது அந் அப்போ நடிப்பு அப்புறம் அந்த அந்த சுடுதலம் போட்டு வருவாங்க அந்த கம்பீர் வந்து அங்கே கம்பீர் அந்த லுக்கை வந்துருச்சு அவங்க கரெக்டாக அந்த கண்ணம் அந்த கேரக்டரை உணர்வுல நினைச்சத நினைச்சது போகுது சார் அதுக்கப்புறம் அப்பா ஆட்டு குட்டி சேரன் கண்ணமா பாரதி கண்ணமா இருந்தா அந்த பொண்ணு இறந்திருக்காது பாரதி பண்ண படுத்த மீனை கேட்டு அது சேரன் கண்ணம்னால இறந்துருச்சு அந்த மாதிரி இன்னொன்னு அனிதா நீட்டு இல்லை பெயில போச்சுன்னு இறந்தாங்க அந்த மாதிரி பெண்களுக்குலாம் நம்ம வந்து விழிப்புணர்வு கொடுப்போம் ஒரு பல தேர்வு வந்து தோல்வி அடைகிறதுலாம் எக்ஸ்ட்ரா கூடாது அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறதே அவங்களுடைய கடமையை தவிர அவங்களுக்கு இன்னும் அவங்க அதை என்கரேஜ் பண்ண மாதிரினா யாரும் பண்ணக்கூடாது அது கண்டமாக இருக்க முடியாது ஒரு தேர்வில் தோழினால ஒன்று இறஞ்சின்னா அது பாரதி கிட்ட கண்டமாக இல்லை பாரதி கிட்ட கண்டம்னா எல்லாம் போராடி ஜெயிக்கணும் இந்த படம் ஜெயிக்கும் டோட்டல் யூனிட்டுக்கும் நல்ல பேர் எடுத்துறோம் நன்றி வணக்கம்